எனக்கு ரொம்ப நாளாக ஒரு டவுட்டு ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கிறீங்களா? நல்லா இருக்கிறீங்களா? எப்படி டவுட்டுனா, ஒருத்தன் எலெக்ஷனில் நிற்கிறான், ரெண்டு பார்ட்டி எலெக்ஷனில் நிற்கிது. ஒரு பார்ட்டி ஆயிரரூவா கொடுக்குறாங்க ஓட்டுக்கு, இன்னொரு பார்ட்டி ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்குறாங்க. ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்குறவன் ஜெயிச்சிடுறான். ஜெயிச்ச பிறகு அவன் என்ன பண்ணுறான்? மக்களுக்கு நல்லது செய்வான்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? இல்லை. அவன் ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்துருக்குறான், அதை வந்து எப்படி சம்பாதிக்கணும்னு தான் நினைப்பாங்க. அந்த குறிக்கோளில் தான் வந்து ஆட்சியை நடத்துவாங்க. அது எப்படி மக்களுக்கு உண்டான ஆட்சி அமையும்? அமையாது. மக்கள்கிட்ட போய் கேட்டால், நம்ம பணம் தானே, நம்ம கட்டுற வரி பணம் தானே, நம்ம வாங்கினா என்ன தப்பு அப்படிங்கிறோம். சரிடா முட்டாள்களை வாங்கிக்கோங்கடா, ஆனால் போடும்போது ஜனநாயக முறைப்படி நல்லவன் எவன் கெட்டவன் எவன் ஆராய்ஞ்சி போடுங்கடா. ஓட்டுக்கு காசு கொடுக்குறானே அவன் குறுக்கோழியில் தான் அவன் ஜெயிக்க போ ஜெயிச்சிட்டு வரான். அப்படி இந்த குறுக்கோழியில் ஓட்டு காசு கொடுத்து ஜெயிச்சிட்டு வர்றவன் அவன் எப் அவன் வந்து கடைசியில் ஜெயிச்சிட்டு அதை என்னங்கிறோம்? அரசாங்கம் என்கிறோம். அதை எப்படி அரசாங்கம்னு ஏற்றுக்கொள்ள முடியும்? ஜெயித்த பிறகு அது அரசாங்கம், அதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? வரும்போதே அவன் குறுக்கோழியில் தான் ஜெயிச்சிட்டு வரான். அப்போது மக்களுக்கு நல்லது செய்வானா? செய்ய மாட்டான். அப்போது ஆட்சி எப்படி இருக்கும்? தப்பு தப்பாக இருக்கும். அங்கங்கே கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, பாலியல் வன்கொடுமை, விவசாய நிலம் களவு போகிறது, இயற்கை வளம் களவு போகிறது, படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை, இது மாதிரி ந எல்லாமே தப்பு தப்பாக நடக்கும். அதான் இப்போ நடந்துகிட்ருக்குல்ல. ம் மக்கள்கிட்ட போய் கேட்டு பாருங்கள், ஏப்பா ஓட்டு காசு வாங்குற அப்படின்னா, நம்ம காசு தானே கண்ணு, நாம் வாங்கினா என்ன த தப்பா அப்படிங்கிறீங்க. ஏண்டா உங்கள் காசு தான், உங்கள் காசு தான், வாங்கிக்கோங்கடா. நல்லவனை எவன் கெட்டவனை எவனு ஆராய்ஞ்சி போடுங்கடா. இங்கே படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லைடா, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைடா, விவசாய நிலமெல்லாம் விலை போகுதுடா, மலையை வெட்டி எதில் எதுலேயோ வந்து களவாண்டிட்டு இருந்தான் முன்னாடி ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ மலையில போய் மலையை வெட்டி ஜல்லு மண் கல்லின்னு அப்படி கர்நாடகா ஆந்திரான்னு விற்று விற்கு விற்று திங்கிறானுங்க. ஏண்டா உண்மையாக சொல்கிறேன், இந்த மா ஃபாரஸ்ட்டில் போய் ஆடு மாடு மேய்ச்சா தப்புங்கிறீங்க. ஏண்டா ஆடு மாடு மேய்ச்சா தப்புங்கிறீங்க? அத்தா பெரிய மலையை வெட்டி பல்லு போன கிழவி மாதிரி ஆந்திரா கர்நாடகா ஜல்லி மணலுக்கு சிம்மு அது இதுன்னு கடத்துறானேடா, இது தப்பு இல்லையாடா? என்னடா உங்கள் ஆட்சி, என்னடா உங்கள் சட்ட திருத்தம்? ஒன்றும் புரியலடா. ரொம்ப கொலப்பரேஷனாக இருக்குது உங்கள் சட்ட திருத்தமெல்லாம் பார்த்தா. ஃபாரஸ்ட்டில் போய் ஆடு மாடு மேய்ச்சா தப்பாமா? ஆனால் அதே ஃபாரஸ்ட் மலையை வந்து வெட்டி கல் மண் ஜல்லின்னு கடத்துறான் ஆந்திரா கர்நாடகா, அது வந்து தப்பு இல்லையாமா? என்னடா சட்டம் உங்களது?